வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
மந்திரி மகாவர்மன் இங்கேயா இருக்கான்னு பிரதாபன் பலதேவனை கேட்க ஆமான்னு சொல்றார் பலதேவன். அறிக்கையை பத்தி கேவலமா பேசினாங்க, அவங்கள கொன்னுடலான்னு எனக்கு தோணுச்சுன்னு மீனா கோவமா சொல்ல பிரதாபனுக்கு இன்னமும் மீனா மேல நம்பிக்கை வரல. ஏளனமா சிரிச்சுட்டு அந்த பத்து பேர் தூக்குல தொங்காம இருந்திருந்தா மீனா இந்த நடிப்பை நம்பி இருப்பேன்னு பிரதாபன் சொல்றார். கல்லுல முட்டுனா கூட இலக சான்ஸ் இருக்கு, இவரை நம்ப வைக்கிறது கஷ்டம்னு மீனாவுக்கு விளங்க மீனா பலதேவனை பார்த்து, பலதேவ் நீங்களாவது கேளுங்க, இன்னைக்கு உக்ரசேனரை கொல்ல சதித்திட்டம் போட்டு இருக்காங்கன்னு மீனா சொல்ல அதிர்ச்சியா என்னன்னு கேக்குறார் பலதேவன். உக்ரசேனரை மரியாதையோட கூட்டிட்டு வர சொல்லி மந்திரியோட நம்பிக்கையான இருபது பேர் நந்தினி கோட்டைக்கு போறாங்க. ஆனா உக்ரசேனர் உயிரோட ராணுவ முகாமுக்கு திரும்ப கூடாதுங்கிறது தான் ரகசிய உத்தரவுன்னு மீனா சொல்ல வழி இல்லைன்னு பலதேவன் கேட்க, ஆமா பட்டாளத்துல இருந்து தப்பி வந்தவங்க மாதிரி சிலர் மறைஞ்சிருந்து தாக்குவாங்க, பொய் சண்டை நடக்கும், அந்த குழப்பத்துல உக்ரசேனர் சுட்டுக் கொல்லப்படுவார்னு மீனா சொல்றாங்க. அதை கேட்டு பிரதாபனுக்கு ரத்தம் கொதிக்குது. மீனா பிரதாபன் கிட்ட, பிரதாப் இன்னுமா சந்தேகம்? நான் சொல்றது அவ்வளவும் உண்மை. என்னோட எச்சரிக்கையை நீங்க சீரியஸா எடுத்துக்கலைன்னா தளபதியோட உயிர் போறது நிச்சயம். அப்புறம் வாழ்நாள் முழுசும் உங்களோட தவற நினைச்சு நீங்க வேதனைப்படுவீங்கன்னு சொல்றாங்க மீனா. மீனா சொல்றத நம்புற பலதேவன் பிரதாபன் கிட்ட, உன்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்க என்னோட சேர்த்து பன்னெண்டு பேர்னு சொல்றார் பிரதாபன். சரி, இந்த பொய் சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள தாக்கி தளபதியை விடுவிக்கலாம்னு பலதேவன் சொல்றார். அதுக்கு பிரதாபன், எனக்கு ஒரு யோசனை, நாமளே ஏன் மந்திரியோட ஆட்களா நந்தினி கோட்டைக்கு போனா அப்படின்னு பிரதாபன் கேட்க உடனே பலதேவன் சரின்னு சொல்றார். ட்ரெஸ்ஸும் மீதி ஆட்களும்னு பிரதாபன் கேட்க ராணுவ முகாம்ல நான் ஏற்பாடு செய்யறேன்னு சொல்றார் பலதேவன். மந்திரியோட ஆட்கள் வந்து சேர்றதுக்கு முன்னாடி நாம நந்தினி கோட்டையில இருக்கணும். ஒருவேளை கோட்டை அதிகாரிங்க சந்தேகப்பட்டான்னு பிரதாபன் யோசிக்க மீனா தன்னோட விரல்ல இருக்கிற மந்திரியோட முத்திரை மோதிரத்தை காட்டி, இதோ முத்திரை மோதிரம், இதை அவங்க கிட்ட காட்டினா மந்திரியோட கட்டளைன்னு தான் நினைப்பாங்க. பிரதாப், என்ன நம்புறதுக்கு இதை விட அத்தாட்சி வேணுமான்னு கேக்குறாங்க மீனா. இதை உங்ககிட்ட கொடுக்கறதன் மூலம் என்னோட உயிரையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். எப்படியும் இது மந்திரிக்கு தெரிஞ்சிடும், நான் தான் கொடுத்திருப்பேன்னு அவருக்கு விளங்கிடும்னு மீனா சோகமா சொல்றாங்க. அப்பதான் பிரதாபனுக்கு மீனா மேல இருந்த சந்தேகம் முழுசா தீருது. அவங்கள பிடிச்சு உன்னை கட்டாயம் கொன்னுடுவான் மீனான்னு அவசரமா பிரதாபன் சொல்ல பிரதாபனோட மனமாற்றத்தை பார்த்து பலதேவர் சிரிக்கிறார். நீங்க போற காரியம் வெற்றியா முடிஞ்சதுன்னா உடனே என்கிட்ட வாங்கன்னு மீனா சொல்ல, உன்னோட மனசை புண்படுத்திட்டேன், என்ன மன்னிப்பியா மீனான்னு பிரதாபன் கேட்க, பிரதாப் நீங்க என்னோட தெய்வம், ஒருவேளை நம்மளோட உயிருக்கு ஏதாவது நேர்ந்துட்டா என்னோட காதல் புனிதமானதுன்னு மறக்காதீங்கன்னு மீனா சொல்ல ரெண்டு பேரும் தங்களுக்குள்ளே லயிச்சு நிக்கிறாங்க. பிரதாபனோட பிளான அவங்க வீரர்கள் கிட்ட சொல்ல எல்லாரும் தளபதியை காப்பாத்த ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. வைராகியமும் அவங்க ஆட்களும் மந்திரி வீரர்களோட வேஷம் போட்டுக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்க அங்க கற்பகம் வர்றாங்க. அத்தா எங்கன்னு கற்பகம் கேட்க, நாங்க உக்ரசேனரை மீட்க போறோம், நாங்க வர்ற வரைக்கும் நீ ஜாக்கிரதையா இருன்னு வைராகியம் சொல்றார். பயமா இருந்தா மீனாதேவியோட கிராம வீட்டுல போய் இரு அப்படின்னு பிரதாபன் சொன்னார்னு வைராகியம் சொல்ல அந்த துரோகி வீட்டிலையான்னு கற்பகம் கோவமா கேக்குறாங்க. அதுக்கு வைராகியம், நம்ம எல்லாரும் அவளை துரோகின்னு தான் நினைச்சோம், மீனா ஒரு பாவமும் அறியாதவன் வைராகியம் சொல்ல உண்மையாவான்னு கற்பகம் கேக்குறாங்க. ஆமா, எல்லாம் அவ அத்தா இருக்கா பாரு, அவ பண்ணுன கூத்துன்னு சொல்றார் வைராகியம். ஒண்ணு சேர்ந்துட்டாங்களான்னு கற்பகம் கவலையோட கேட்க, ஏன் கல்யாணத்தை எப்ப வைக்கிறதுன்னு கவலைப்படுறியான்னு வைராகியம் கேட்டுட்டு திரும்பி வந்ததும் திருமணத்தை வச்சிடலாம், எனக்கு நேரமாச்சு, நான் போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார் வைராகியம். அதை கேட்டு இடிஞ்சு உட்கார்ந்துட்டு கண்ணுல கண்ணீரோட அத்தான் என்னோட காதல் பொய்யா போயிடுமான்னு அழுகுறாங்க கற்பகம். அதே சமயம் பிரதாபன் வீரர்களை ஒரு தடவை செக் பண்ணிட்டு எல்லாரும் நந்தினி கோட்டைக்கு கிளம்புறாங்க. அதே போல தளபதியை நந்தினி கோட்டையிலிருந்து கூட்டிட்டு வர மந்திரியோட இடத்துக்கு முன்னாடி அவரோட ஆட்களும் தயாரா நிக்கிறாங்க. மந்திரி காலயுக்தி கிட்ட, இவங்க எல்லாம் ஜாக்கிரதையா தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் தானே, நம்பலாமான்னு மந்திரி கேட்க ஆமான்னு நிச்சயமா சொல்றார் காலயுக்தி. எதிர்பாராத விதமா ஏதாவது நடந்துருச்சுன்னா உக்ரசேனரை கொன்னுடுங்கன்னு மந்திரி சொல்ல, அதை கேட்டு அதிர்ச்சியில வாய பழக்கிறார் காலயுக்தி. அதை பார்த்து சிரிச்சுட்டு தற்செயலா நடந்த விபத்துன்னு மந்திரி சொல்லி சிரிக்க அதோட அர்த்தம் காலயுக்திக்கு விளங்கிடுது. மந்திரியோட ஆட்களும் நந்தினி கோட்டைக்கு கிளம்புறாங்க. முதல்ல பிரதாபனோட ஆட்கள் கோட்டைக்கு வந்து சேர அங்க இருக்கிற வீரன் கிட்ட உக்ரசேனரை கூட்டிட்டு போக வந்திருக்கோன்னு சொல்றார் பிரதாபன். எங்க உத்தரவுன்னு அந்த கோட்டை காவலாளி கேட்க, இதோன்னு மீனா கொடுத்த மந்திரியோட முத்திரை மோதிரத்தை காட்டுறார் பிரதாபன். மந்திரியார் மோதிரத்தையே கொடுத்து அனுப்பியிருக்கிறாரேன்னு சொல்லிட்டு கோட்டை கதவை திறக்க ஆணையிடுறார் கோட்டை காவலாளி. கோட்டை சிறையில உக்ரசேனரோட கையிலையும் காலிலையும் விலங்கு மாட்டி வச்சு அவர் மேல தீப்பந்தத்தை வச்சு சுட்டு சித்திரவதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர பிரதாபன் நிறுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டே உள்ள வர்றார். பிரதாபனை பார்த்ததும் தளபதிக்கு பயங்கர அதிர்ச்சியும் சந்தோஷமும். தளபதியை கூட்டிட்டு வர சொல்லி மந்திரி அனுப்பி இருக்காருன்னு பிரதாபன் சொல்றார். தளபதிக்கு பிரதாபனோட முகத்தை பார்த்ததும் எல்லாம் விளங்கிடுச்சு. அடையாளத்துக்கு முத்திர மோதிரத்தையும் அனுப்பி இருக்கிறான்னு கோட்டை காவலாளி சொல்றான். உடனே அங்க இருந்த வீரன் கட்ட அவிழ்த்து விடுங்கன்னு ஆணையிட தளபதியோட ட்ரெஸ்ஸையும் கத்தியையும் கொண்டு வாங்கன்னு பிரதாபன் சொல்றார். அந்த வீரனும் அதை எடுக்க போக பிரதாபன் தளபதியை சங்கிலியிலிருந்து கழட்டி விடுறார். அப்ப மதில் மேல காவல் இருக்கிற வீரன் இன்னொரு வீரர் படை அவங்க கோட்டையை நோக்கி வர்றதை பாக்குறான். உடனே மேல இருந்து கீழே இருக்கிற வீரன் கிட்ட காவல் அதிகாரியை கூப்பிடு, இன்னும் ஒரு சேனா வீரர் கூட்டம் வருதுன்னு சொல்றான். ஆனா அடுத்த வீரன் போய் காவல் அதிகாரியை கூப்பிடுறதுக்கு முன்னாடி வைராகியமும் மத்த ஆட்களும் கீழே இருக்கிற வீரர்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு கோஷ்டிக்கும் பயங்கரமா சண்டை நடக்குது. உள்ள தளபதி ரெடியாகிக்கிட்டு இருக்க சீக்கிரம் போகணும், மந்திரி மகாவர்மர் காத்துக்கிட்டு இருப்பார்னு பிரதாபன் அவசரப்படுத்துறார். வெளியே நடக்கிற சண்டை சவுண்ட் உள்ள கேட்க என்னன்னு பார்க்க போற காவலாளிகளை பிரதாபனும் தளபதியும் அடிச்சு வீழ்த்திடுறாங்க. ரெண்டு பேரும் சிறையில இருந்து வெளியே வந்து கோட்டை வாசல் கதவை மூடி பீரங்கிகளை இழுத்து அந்த கோட்டையை அடைச்சு வைக்கிறாங்க. சிறையில இருந்து வெளியே வந்த பிரதாபனும் தளபதியும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த கோட்டை வீரர்கள் சரண்டர் ஆயிடுறாங்க.
அவங்கள எல்லாம் உள்ள மறைச்சு வச்சுட்டு அந்த கோட்டை வீரர்கள் கெட்டப்ல பிரதாபனோட ஆட்கள் நிக்க பிரதாபன் அந்த கோட்டை கதவை திறந்து விடுறார். கோட்டைக்குள்ள மந்திரியோட வீரர்கள் எல்லாரும் நுழைஞ்ச உடனே பிரதாபன் புறப்படுங்கள்னு ஆணையிட்டதும் அது வரைக்கும் மறைஞ்சிருந்த அவரோட வீரர்களும் தளபதியும் சிட்டா அங்கிருந்து பறந்துடுறாங்க. ஒரு செகண்ட் என்ன நடந்ததுன்னே அந்த மந்திரியோட வீரர்களுக்கு புரியல. அவங்க கோட்டையை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி பிரதாபன் கோட்டை கதவோட கயிறை அறுக்க கோட்டை கதவு மூடப்படுது. அவரும் அந்த கயிறை பிடிச்சு மதில் மேல ஏறிடுறார். மதில் மேல இருந்து கீழே கயிறு வழியா இறங்கி தளபதி கிட்ட வந்து, உங்களை தாக்க வழியில ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு, நம்ம வேற வழியா போகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து புறப்படுறாங்க. அதே சமயம் நந்திவர்மரோட ரூம்ல மந்திரி நந்திவர்மர் கிட்ட, யானைக்கு வேணும்னாலும் அடி சறுக்கலாம், ஆனா மகாவர்மனோட திட்டம் அடி சறுக்காதுன்னு நம்பிக்கையா சொல்லிட்டு நம்மளோட வீரர்களுக்கு விவரமா சொல்லியிருக்கேன், இந்நேரம் தளபதி பரலோகம் போயிருப்பாருன்னு சொல்றார் மந்திரி.
தன்னோட திட்டம் பலிக்கலைன்னு தெரியும் போது மந்திரி என்ன பண்ண போறார்? பிரதாபனுக்கு உதவுன மீனாவோட நிலைமை என்னவாகும்? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதியை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.